என் பேர் நவநீதகிருஷ்ணனுங்க. Payir Agriculture machineries Coimbatore. நம்ம புதுமை உழவனில் ரொம்ப பிரஷ் கட்டரை பற்றி வீடியோ போட்டிருக்கோங்க. அந்த வீடியோவில் எல்லாத்துலேயுமே பிரஷ் கட்டர் அக்கு வேறு ஆணி வேறு சொல்லியிருக்கோம். இன்றைக்கி என்னடா மறுபடியும் பிரஷ் கட்டர் அப்படின்னு பார்க்காதீங்க. இன்னுமே வந்து பிரஷ் கட்டரை பற்றி ரொம்ப நாலேஜ் கம்மியாக இருக்குங்க. குறிப்பாக ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கலாமா, பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கலாமா, பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கலாமா, இல்லை பிராண்டட் வாங்கலாமா, இருபதாயிரம் முப்பதாயிரத்துக்கு பிரஷ் கட்டர் வாங்கலாமான்னு சொல்லிட்டு நம்ம ஃபார்மர்ஸ் வந்து ரொம்பவே கன்ஃபியூஷன் இருக்காங்க. ஆமாங்க, ஆறாயிரம் ரூபாய்க்கு மிஷின் எடுத்தேன், பத்து டைம் சர்வீஸ் பண்ணிட்டேன், பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மிஷின் எடுத்தேன், மூணு டைம் சர்வீஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரஷ் கட்டர் எடுக்கிறேன், சர்வீஸ் பண்ணுறேன், ப்ரஷ் கட்டர் எடுக்கிறேன், சர்வீஸ் பண்ணுறேன், அதனால எனக்கு இதே வேண்டாமப்பா, இரநூத்தம்பது ரூபா கொடுத்து வாடகைக்கு ஆள் வச்சு ஓட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி வாடகைக்கு ஓட்டலான்னு ஒரு ஐடியா இருக்கிறவங்க பார்க்க வேண்டிய ப்ரஷ் கட்டர் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆமாங்க, இந்த ப்ரஷ் கட்டரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெவி டியூட்டி மாடலுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டரை மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் மைலேஜ் கிடைக்கக்கூடியது. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ப்ரஷ் கட்டரோட கார்பரேட் வந்து பார்த்திங்கன்னா heavy carburettor, number one carburettor போட்டிருக்கேங்க. கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் வரைக்கும் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும்.